A G S Astro Energy Power Systems வழங்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் எம்ஜி சுபாஷினி. இந்த வருஷத்துக்கான குரு பெயர்ச்சி நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் வரப்போகுது. மே ஒன்று ஒன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி நம்ம எல்லாரும் ரொம்ப விருப்பமா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒண்ணு இல்லைங்களா? நம்ம சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் இடம் மாறுவாரு. அவருடைய இடம் மற்றும் அவங்க பாக்குற பார்வையை வச்சு நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத தீர்மானிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு கல்யாணம், வீடு வாங்கணும், வீடு கட்டணும் சார், இடம் வாங்கணும், குழந்தைங்க படிப்பு, எல்லா ஒரு சுப விஷயங்களையும் கணிக்கிறவரு நம்ம சுபகிரகமான குரு பகவான். அவரு இருக்கிற இடத்தையும் அவர் பார்க்கிற பார்வையும் வச்சு நமக்குடைய வாழ்க்கைகள் எந்த அளவுக்கு ஏற்றம் அடையுது, எந்த அளவுக்கு இறக்கம் அடையுது அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். அதே மாதிரி குரு பகவான் அவருடைய பார்வையினால நம்மளுடைய வாழ்க்கைய வளமாவும் ஆக்குவாரு. அதே நேரத்துல நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நம்மளை சமன்படுத்துற ஒரு கிரகமாவும் இருப்பாரு. கிரகங்கள்லயே சுப கிரகம் அப்படின்னு அழைக்கப்படுறவர் இவர் தான். இவர் வருஷத்துக்கு ஒரு தடவை இடம்பெயர்வாரு. இப்போ ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ந்திருக்கிற நம்ம இந்த குரு பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்லா செய்ய போறாரு, அதே போல நம்மளை எந்த அளவுக்கு ஒரு மேல்நிலைக்கு கொண்டுட்டு வர போறாரு, நம்ம வீட்டுல இனி அடுத்து குழந்தை சத்தம் கேக்குமா, கெட்டி மேல சத்தம் கேக்குமா, புது வீடு வாங்க போறோமா அப்படிங்கிற ஆவலோட நிறைய பேரு காத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு பதில் தரும் விதமாக இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு குரு பெயர்ச்சியானது நடக்க போகுது. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருவானவர் பயிற்சியாகிறார். அவரு கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாரு. பாக்கிய குருன்னு சொல்லுவாங்கங்க சார். அந்த பாக்கிய குரு எந்த அளவுக்கு கன்னிராசிக்கு சூப்பரா இருக்க போகுதுன்னு சொல்லுங்க சார்.
நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. பொதுவாகவே கன்னிராசிக்கு இந்த தடவை ரொம்ப அதிர்ஷ்டமானது. ஏன்னா சனி ஆறாம் இடத்துல இருக்கிறனால ரொம்ப அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டம் கொடுக்கும். இப்ப ச ச கன்னிராசிக்காரங்களுக்கு மூணாம் பார்வையாகவும் அஞ்சாம் பார்வையாகவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார் இப்போ குரு. அது அஞ்சு மூணையும் பார்க்குறாரு. இது மூணுமே ரொம்ப லக்கான டைம். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அருமையான டைம், ரொம்ப அற்புதமா இருக்கும். எதுக்காக சொல்றேன்னா, சனி பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறனால குருவும் ஒன்பதாம் இடத்துக்கு வரனால ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா இருக்கிற ராசிலே வந்து புத்திசாலி புத்திசாலி உள்ள கிரகம் வந்து புதன். அந்த புதன் கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்ப இந்த ஒரு வருஷத்துல வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து வீடு வாங்குறது, குழந்தை கிடைக்கிறது எல்லாம் இந்த ஒரு வருஷத்துல நடக்கும். ஏன்னா இந்த ஒரு வருஷம் அவங்க எதிர்பார்க்காத யோக பலன்கள் அமையக்கூடிய நேரமா இருக்குது. அதனால அவங்க வந்து அவங்க நினைச்சதெல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பா நடக்கும்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க சார். சனி பகவான் இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு நீங்க, அதே போல குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றோம். இப்ப வந்துட்டு நானு குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறதுனால கனக புஷ்பராகம் கல்லு போடலாங்களா? இல்ல ஆறாம் இடத்துல சனி வந்திருக்கிறாரு, அவர் இன்னும் எங்களுக்கு ரொம்ப நல்லது நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீலக்கல் போடலாங்களா? இல்ல என்னோட ராசி அதிபதி புதன் அவருக்குரிய மரகத பச்சை போடலாங்களா? எது போட்டா எங்களுடைய வாழ்க்கை தரம் இன்னும் அருமையா இருக்குங்க சார்?
உங்களுக்கு பிடிச்ச கல்லெல்லாம் போடணும்னா நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, மரகத பச்சை கல்லுன்னு நவரத்ன கல்லில் வந்து நீங்க மரகத பச்சை கல்லு தேர்வு செய்யலாம். ஏன்னா கன்னி ராசின்னாவே அதைத்தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து தவிர்த்தரணும். நீங்க இந்த மாதிரி ராசிக்கு போடுற கல்லோ நட்சத்திரத்துக்கு போடுற கல்லோ அப்படியெல்லாம் போட்டு பழகாதீங்க. இப்போ நீங்க ஆல்ரெடி வந்து கிரகங்கள் வந்து நல்லா இருக்குது, உங்களுக்கு நல்ல யோகமான இடத்துல இருக்குது, நீங்க நல்லா இருப்பீங்க. கல்லு போட வேண்டிய இப்ப கல்லு போடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. இப்ப கிரகங்கள் நல்லா இருக்கும்போது இப்போ ஒரு தடவை வந்து நம்ம பார்க்கும்போது கிரகங்கள் நல்லா இருக்குங்க, பயிற்சி நல்லா இருக்கு, நீங்களும் நல்லா இருக்கிறீங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல கிரகங்கள் எல்லாம் இருக்கும்போது நீங்க நவரத்ன கல் போட வேண்டியதே கிடையாது. ஏன்னா நெகட்டிவ் எனர்ஜிகள் இருந்தா தான் கிரகங்களுக்கு உண்டான அந்த நவரத்ன கல்லை நீங்க தேர்வு செய்யணும். மற்றபடி வந்து பொதுவா வந்து இப்ப வந்து எனக்கு சனி பகவான் நல்லா இருக்காரு, குரு பகவான் நல்லா இருக்கு, எனக்கு நல்ல யோகத்தை கொடுக்கறதுனால நீங்க டக்குன்னு போய் வந்து ராசி பிரகாரம் கல்லை போட்டுறாதீங்க. அப்படி போட்டீங்கன்னா அது நெகட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணும். எதுக்காக அப்படி சொல்றோம் அப்படின்னா, கிரகங்கள் வந்து எப்ப நன்மை செய்யும் எப்ப நன்மை செய்யாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நம்மளை நமக்கு தெரியாமையே கிரகங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த கிரக இயக்கத்துல இருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்துக்கணும்னு பார்க்கணும். இப்ப வந்து உங்களுக்கு நல்ல காலம் நல்ல நேரம் வந்திருக்கும் போது செக் பண்ணி பார்க்கணும். இப்ப நம்ம நல்ல நேரம் நல்லா நடக்கும்போது ஒரு சில விஷயம் நடக்காம இருக்குதுன்னா நம்ம நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். அந்த பிளானட் ஏதாவது வீக்கா இருக்குதா, கிரகங்கள் எனர்ஜி பவர் உடம்புல கம்மியா இருக்கா, இல்ல கிரக எனர்ஜி பவர் இல்லாம இருக்கிறீங்களான்னு பார்க்கணும். அப்படி கிரக எனர்ஜி பவர் இல்லாம இருக்கும் போதுதான் தடைகள் வரும், நடக்காம இருக்கும். இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும். இப்ப என்ன யோசிக்கணும், இப்ப டைம் நல்லா இருக்குங்கிறதுனால நம்ம டக்கு டக்கு டக்குன்னு போறோம்னா இடையில ஏதாவது கிரகங்கள் வந்து தடை ஏற்படுத்துச்சுன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்ப அந்த கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் எது நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்தை வந்து நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணி அந்த கிரகத்துக்கு உண்டான ஸ்டோனை கொடுத்து நீங்க பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் பண்ணலாம். இப்படியெல்லாம் தான் கிரகத்தை நம்ம வந்து பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும். நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பொதுவான கருத்துக்கள் இல்லை, நம்ம செக் பண்ணி தான் ஒரு கஸ்டமருக்கு கல்லை கொடுக்குறோம், நவரத்ன கல்லை தேர்வு செஞ்சு கொடுக்குறோம். இப்ப நீங்க கடையில போய் வாங்குற மாதிரி நீங்க இந்த கல்லை போட்டுக்குங்கன்னு நான் ஒரு பரிந்துரை பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன் ஏன் கிடையாது அப்படின்னு சொன்னா, அது கிரகத்துக்குரிய கல் வந்து அந்த கிரகத்துடைய நீங்க தாக்கத்துல இருந்தா தான் அதுக்குண்டான கல்லை நம்ம போடணும். பொத்தாம் பொதுவா வந்து நீங்க அந்த மாதிரி கல் போடாதீங்க. நீங்க உங்களுக்கு வந்து இயற்கையிலே வந்து அந்த கிரக எனர்ஜி பவர் கம்மியா இருந்துச்சுன்னா தான் நீங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், தேவைப்படும். இல்லாட்டினா நீங்க போடாதீங்க. உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதா அப்படிங்கறத பார்க்கணும். அந்த தோஷத்துக்கு உண்டான கிரகத்தை வந்து நம்ம பாசிட்டிவ் ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்படி எல்லாம் பண்ணித்தான் கல்லை நீங்க தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செஞ்சு போட்டீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில வந்து நீங்க ஜெயிக்க முடியும். ஒரு கிரகத்துடைய கல்லை வந்து நம்ம தேர்வு செய்யும் போது அது நம்ம யோகத்தை கொடுக்கறதுக்காக தான் நம்ம அந்த கல்லை தேர்வு செய்யறோம். அதே கிரகம் நம்ம உடம்புல இருந்து வெளியில போனா தான் அந்த தோஷம் வெளியில போயிருச்சுன்னு நம்ம சொல்றோம். இப்ப ஏன் அப்படி சொல்றோம்? அப்படி இப்ப நம்ம வெளியில போறது எப்படி, வெளியில வெளியில அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஒரு பெயர்ச்சி இப்ப ஏழுல இருந்து எட்டுக்கு போகுது சனின்னு சொல்ற மாதிரி, குரு வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வருது. இப்ப கிரகங்கள் மாறுற மாதிரி இப்ப மாறிடுச்சுன்னா, ஓ எனக்கு குரு பெயர்ச்சி வந்துருச்சு, எனக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ற மாதிரி, நம்மளுக்கு நெகட்டிவா இருக்க கிரகம் உடம்பை விட்டு நம்ம வெளியில போகணும். அப்படி போகும்போதுதான் நமக்கு நன்மைகள் நடக்கும். அது எந்த கிரகம் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சு அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணி அந்த கோயில் வழிபாடுகள் செய்யும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். இப்படித்தான் நவரத்ன கல்லை வந்து நம்ம தேர்வு செய்யணும். கோவில்களையும் அப்படித்தான் தேர்வு செய்யணும். நம்ம வழிபாடக்கூடிய இடத்தையும் அப்படித்தான் நம்ம தேர்வு செய்யணும். இப்படி தேர்வு செஞ்சு போகும்போது கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம பெயர்ச்சியில வந்து நம்ம ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தும். குரு பெயர்ச்சினால பெரிய மாற்றத்தை வந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாற்றம் கிடைக்கும் போது ஏதாவது சின்ன சின்ன இடையூறு தடைகள் இருந்தால் அதை நம்ம சரி பண்ணிடலாம். நீங்க எத்தனையோ வருஷம் கழிச்சு இப்ப வரக்கூடிய நேரம் வந்து ரொம்ப அற்புதமான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க, வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிப்பீங்க. நம்ம வீடியோ பாருங்க. அடுத்தடுத்த வீடியோல புது புது ஐடியா கொடுப்போம். புதுசா வந்து எனர்ஜி பவரை பத்தி பேசுறோம். அதை எப்படி நம்ம ஆக்டிவேஷன் பண்றதுன்னு சொல்றோம். உங்களுக்கு தேவைப்பட்டா கன்சல்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி பாருங்க. நன்றி நேயர்களே, வணக்கம்.